அவனை எந்திரிச்சு எந்திரிச்சு எத்தனை தடவை படுக்குதுன்னு கொஞ்சம் கூட வெயில் தாங்க மாட்டேன்னு பயங்கர இது பண்ணுறாங்க. வீட்டிலலாம் எவ்வளோ சாக்கு போட்டு அதில் தண்ணி சணல் சாக்கு போட்டு அதில் அது சணல் சாக்கு தண்ணியில் நனைச்சி போட்டு வச்சுட்டா அவங்க வந்து அந்த காரையில் நல்லா படுத்துக்கிறாங்க. ஆனால் அது பத்துறதில்ல. இந்த மாதிரி வந்து தண்ணியில் நல்லா படுத்து ஒரு உருள் உருண்டு எந்திரிச்சு அப்படியே தெரியணும். அது அடி வயிற்றை வச்சு வச்சு படுக்குங்க. நீங்கள் நாய்ங்க வந்து தண்ணியில் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அடி வயிறு வந்து அதுங்க ஹீட் ஆகும். நிறையா நாய்ங்களுக்கு, குட்டி நாய்ங்களுக்கெல்லாம் கொப்பளம் போடும், அடி வயிற்றுல கொப்பளம் போட்டுரும். அதனால தான் இப்படி அதுங்க அடி வயிற்றை வந்து தண்ணியில் வச்சு வச்சு படுக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி குழி அதுங்களே குழி வெட்டிடும். நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அதுவே எங்கே மண் இருந்தாலும் அதுங்களே குழி பறித்து வச்சிடும். நம்ம கண்டினியூவாக அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த மாதிரி தண்ணி நிற்கும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் தண்ணி இழுத்துட்டாலும் அதில் குழி பறித்து அடி வயிற்றை வச்சு வச்சு படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாய்ங்க வந்து அடி வயிற்றுல கொப்பளம் இல்லாமல் இருக்கும். வெயில் காலத்தில் கொஞ்சம் நாய்ங்களை கவனிக்கணும்.